வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் 100 வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்தடையும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படித்தவங்கன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, 12th படித்தவங்க, ITI, diploma, BE and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இப்போ கரண்ட்டாக முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை already automobile sector, manufacturing, electronics இந்த மாதிரி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிவிட்டு 4 இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 19 வயசுலேருந்து அப் டு 30 வயசுக்குள்ள எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ABC 3 shift work பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஓட்டியும் இந்த நிறுவனத்தில் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. கிரே சேலரி பொறுத்த வரைக்கும் 17,000 வரைக்கும் வரும். இஎஸ்ஐ, பிஎஃப் இதெல்லாம் பிடிச்சது போக டேக் ஹோம் சேலரி, அதாவது 15,500 வரைக்கும் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. 8 ஹவர் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணாலே. இது போக ஓட்டி ஒர்க் பண்ணிங்கன்னா 1 ஹவருக்கு 150 ரூபா உங்களுக்கு தனியாக கொடுப்பாங்க. நல்ல ஒரு ஹை சேலரி வரும். அதனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னா உங்களுக்கு ஆடாகும் பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் கம்பெனி சைடு ஃபுட்டுக்கு கேண்டீன் வசதி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட், அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு அக்காமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் நீங்கள் டேரெக்டாக கலந்து கொள்ளலாம். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு அதுக்கப்புறம் போய் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு வேளை கால் பண்ணி எடுக்கலைன்னா செகண்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ரிசியூமை ஃபார்வர்டு பண்ணுங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். இலவச வேலைவாய்ப்பினால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.